பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த இடம், இந்த கடற்கரை, இந்த அலையினுடைய சத்தம், பின்னால் இருக்கிற அழகான மவுண்டன், ரொம்ப ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் இதெல்லாம் சிருஷ்டித்து மனிதனுக்காய் கொடுத்திருக்கிறார். அவரிடத்துல சகலவிதமான ஆசீர்வாதமும் உண்டு. வேத புஸ்தகத்துல உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகார பன்னெண்டாம் வசனத்துல தேவன் ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன சொல்றார் தெரியுமா? கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். வானத்தை எட்டி பாருங்க, எல்லாம் மேகம் இருக்குது, அதுக்கு மேல வானம் இருக்குது. எங்க அங்க பலகணி இருக்குது, அங்க என்ன செல்வம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வானத்தை பூமி உண்டாக்கின தேவனிடத்துல சகலவிதமான ஆசீர்வாதமும் இருக்கிறது. இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்ட கொடுக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டெல்லாம் தங்கமும் வெள்ளியும் வீட்டுல வந்து விழாது. தேவன் அப்படி செய்கிறவர் அல்ல. ஆனா மனுஷருடைய வாழ்க்கையில எத்தனையோ தேவைகள் இருக்குது. எல்லாம் பண தேவை இருக்கிறது, சுகம் தேவை இருக்கிறது. ஆனா எந்த காரியத்திற்கும் பணம் அவசியம், அதெல்லாம் முடியாது. அதுக்காக படிப்புக்கு கடன் வாங்கிடுறாங்க, கல்யாணத்துக்கு கடன் வாங்கிடுறாங்க, பிஸ்னஸுக்கு கடன் வாங்கிடுறாங்க. சிலர் ஊழியத்துக்கு கூட கடன் வாங்கி கடன் வாங்கி ஊழியக்காரன் கடனாளி ஆயிடுறாங்க. ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். என்கிட்ட எல்லா செல்வம் இருக்குது. அப்படி உன்னை ஆசீர்வதிக்கிறதுனால நீ கடன் வாங்க மாட்ட, நீ கடன் கொடுப்பாய். இதுதான் ஆசீர்வாதம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், தமது நல்ல பொக்கிஷ சாலையாக வானத்தை திறப்பார். அந்த வானத்துல பொக்கிஷம் இருக்குதான். பொக்கிஷம். நீங்க பேங்குக்கு போனீங்கன்னு வைங்களேன், எல்லாருக்கும் வந்து வேலை பார்ப்பாங்க. உங்க பணம் நீங்க ஒன்று பத்து லட்சம் எடுக்கணும்னா என்ன பண்ணாங்க, டேபிள்ல இருந்து எடுத்து தர மாட்டாங்க. உள்ளுக்குள்ள அந்த ரூம் இருக்கும், பொக்கிஷ சாலை இருக்கும், ட்ரெஷரி. அதெல்லாம் திறந்து அதுக்குள்ள இருந்து கொண்டு வருவாங்க. அதுல கோடிக்கணக்கான பணம் இருக்கும். வரக்கூடிய எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அளவு இருக்கும். தேவையானவங்க அதை செக் கொடுத்து அதை பெற்றுக்கொள்ளுவாங்க. அதே மாதிரி தான் தேவனிடத்துல சகலவிதமான ஆசீர்வாதம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? இப்போ பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கா, திருமண காரியத்துக்கா, ஆஸ்பத்திரி செலவுக்கா, ஒரு பிஸ்னஸ் காரியத்துக்கா, உங்களுக்கு என்ன தேவை? இப்போ எவ்வளோ தேவை? அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய செல்வம் ஆசீர்வாதம் ஆண்டவருடைய கரத்தில் இருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று ஒரு பக்தன் சொல்லுகிறார். அப்போ எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், அவருக்கு நேராக. அப்போ நீங்க பெரும்பாலும் நமக்கு ஒரு தேவை வந்துட்டா யார்கிட்ட போகலாம், எந்த பேங்குக்கு போகலாம், யார்கிட்ட கடன் வாங்கலாம், யார் கொடுப்பா, மனிதர்களை தேடுற சைடில். அந்த ஆண்டவர் சொல்றாரு, அங்கே பார்க்காத, மேலே பாரு, தேவனை பாரு, அவர் உனக்கு உதவி செய்வார். அவர்கிட்ட சகல ஆசீர்வாதமும் இருக்குது. ஒருவேளை மனுஷர்கிட்ட போனா, இப்போதானே நான் கொடுத்துட்டேன், என்கிட்ட இல்லையே இப்போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆண்டவர் அப்படி சொல்ல மாட்டார். அவர்கிட்ட சகலவிதமான ஆசீர்வாதமும் சம்பூரணமாக இருக்கிறது. ஆனா உங்களுடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்கணும், அவரை விசுவாசிக்கணும், அவரை நோக்கி ஜெபம் பண்ணணும். அது மாத்திரம் இல்லை, அவர் சில கண்டிஷன் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அவரு? என் சத்தத்தை கேட்டு என் வசனத்தின்படி நடந்து எனக்கு பிரியமானபடி நீ வாழ்ந்தா நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்பதான் பொக்கிஷ சாலை திறக்கப்படும். நான் இஷ்டப்படி வாழ்வேன், இஷ்டப்படி நடப்பேன், குடிப்பேன், வெறிப்பேன், ஜாலியாக இருப்பேன், அதுக்கு என்ன, எனக்கு எல்லாத்துக்கும் பணம் வேணும், அதுக்கெல்லாம் ஆண்டவர் தரமாட்டார். அவசியமானதற்கு கட்டாயம் தருவார். உங்களை கடனாளியாக்கி அடிமைப்படுத்த கர்த்தர் விட மாட்டார். நீங்க அவரை விசுவாசத்தோட தேடினா இன்றைக்கு உங்களுடைய தேவையெல்லாம் சந்திக்கப்படும். உங்களுக்காக தன் பொக்கிஷ சாலையை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு இன்னைக்கு என்ன தேவையோ கேட்டு பாருங்க, இன்றைக்கே உங்களுடைய தேவை சந்திக்கப்படும். இன்றைக்கே உங்களுடைய பண தேவை சந்திக்கப்பட்டு குறைவு நிறைவாக்கப்படும். விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, எனக்காக நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறந்து நீர் ஆசீர்வதிக்கிற தேவன், உம்மிடத்தில் சகலவிதமான ஆசீர்வாதம் சம்பூரணமாய் இருக்கிறது. இன்றைக்கு எனக்கு இன்றைக்கு தேவை இருக்கிறது. இந்த தேவையை நீங்க தான் சந்திக்கணும். இந்த தேவைக்கு நீங்க தான் உதவி செய்யணும். இந்த தேவையை நீங்க தான் கொடுத்து எனக்கு உதவி செய்யணும். ஒரு அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.